பாட்டு பாடு.
இது சாமி பாட்டு. மறைந்த மாமேதை திரைப்பட நடிகருமாகிய சென்னை தென்னிந்திய சங்க தலைவருமாகிய சமீப காலத்தில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த். அவர் மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது. ரொம்ப நேர்மையான ஆள், எதுக்கும் பயப்படாத ஆள் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் தான். சங்கம் சென்னையில் வந்து நாடக சினிமா உலகத்தில் சங்கம் ரொம்ப கடனில் இருந்துச்சு. அந்த கடனை முடிக்கணுங்கிற காட்டி ரஜினிகாந்த், கமலஹாசன் எல்லாத்தையும் சிங்கப்பூர் கூட்டு போய் அந்த கடனே அடைச்சவர் யாருன்னா சமீப காலத்தில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் தான், ஐயா தான். அதனால் அவர் பாடலை ஒரு பாடலை பாடிவிட்டு நாரதர் போய் சந்திச்சிருவோம். ரெண்டரை. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பளிர் துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, அள்ளி துணிய போல குணம் படைத்த மன்னவனே,
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, அள்ளி துணிய போல குணம் படைத்த மன்னவனே.
வந்த போது
அதை நிறுத்தி வைத்ததாரு? துன்பம் வந்த போது அதை கொடுத்து வைத்ததாரு? பாச வைத்ததாலே இங்கு பயிர் காத்தது, பயிர் காத்ததாலே
வந்த
சாமி வந்து கேக்குதம்மா,
வேதனை நான் தீர்த்திடுமா?
மண்ணுக்கு மண்ணுக்கு சம்பந்தம் உண்டுன்னு
சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த வனத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
துளிய போல குணப்படுத்த மன்னவனே.
நெஞ்சம் என்று கோடு நினைத்து வைத்ததாரோ, துன்பம் வந்து போகும் அது கொடுத்து வைத்ததார்.
அதிக சுமந்த
சுமந்ததாரே
கொண்டது ஏறி
நெஞ்சமுள்ளோ ஆறிடுமா,
வேதனைதான் தீண்டிடுமா?
மண்ணுக்கு மண்ணுக்கு சம்பந்தம் உண்டுன்னு
சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச
மன்னவனே,
துளிய போல குணம் படைச்ச சின்னவனே,
மஞ்சளிலே
ஒரு நூலெடுத்து
இந்த விண்ணுக்கு மண்ணுக்கு சம்பந்தம் உண்டுன்னு
அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைத்த
மன்னவனே,
துளிய போல குணம் படைத்த
மன்னவனே.
அதனால யாரும் வந்திருக்க மாதிரி இருக்கு. சுத்தி பார்த்துருமா? சுத்த பார்த்துருமா? கனகத்தில் பாட்டு பாடும். கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, சாமியாரையா, சாமியாரையா.
கனகத்தி வழிமறிக்க நல்ல நோட்டு நோட்டுனே.
கனகத்தில் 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 வழிமறிக்கும் காவல்காரனே, காவல்காரனே, காவல்காரனே. மண்ட மேல கொண்ட போட்ட உங்க மண்ட மேல உங்க கொண்ட போட்ட உங்க மண்ட மேல உங்க கொண்ட போட்ட மண்ட மேல கொண்ட போட்ட சாமியாரையா.
கீழ மீச போட்ட நீங்க யாரையா, எந்த ஊரையா, எடுத்து கூரையா?
இனிமையாக பாட்டு பாடி இடிச்ச வாயனே, இனிமையாக பாட்டு பாடி இடிச்ச வாயனே,
பரவலான்னு பாட்டு பாடு பண்ணி வாகனே, பரவலான்னு பாட்டு பாடு பண்ணி வாகனே,
குடுகுடுன்னு பாட்டு பாடு குரங்கு வாயனே, குடுகுடுன்னு பாட்டு பாடு குரங்கு வாயனே,
முனமுனன்னு பாட்டு பாடு முதல வாகனே, முனமுனன்னு பாட்டு பாடு முதலவாகனே
சுறுசுறுப்பா பாட்டு பாடு.
ஏய் சுப்பிரமணியனே வா, சுப்பிரமணியனே சுறுசுறுன்னு பாட்டு பாடு. சுப்பிரமணியன்னா அங்கதான் சொல்லணும், சுப்பிரமணியன்.
முருகா, சுப்பிரமணியா, குகா, சண்முகா, சரவணா, சுறுசுறுப்பா பாட்டு பாடும் சுப்பிரமணி வாயனேன்னு சொன்னேன்.
தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
தம்பி யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
அண்ணன் யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
முதல் முதலாக கேட்டது யாரு?
முதல்ல சொன்னது யாரு?
இப்ப நீங்க சொல்ல வந்திருக்கீங்களா இல்ல கேட்க வந்திருக்கீங்களா?
நீங்க கேட்க வந்தீங்களா சொல்ல வந்தீங்களா?
எனக்கு சொல்ல வந்திருக்கீங்க, கேட்க வந்திருக்கீங்க.
எனக்கு கேட்கவும் தெரியும், சொல்லவும் தெரியும்.
அப்ப நான் சொல்றேன், என்ன கேட்க போறீங்க?
நான் கேட்கிறேன், என்ன சொல்ல போறீங்க?
என்ன கேட்டாலும் சொல்லக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
என்ன சொல்ல கேட்கக்கூடிய தன்மை எனக்கு இருக்கு.
சரி கேளுங்க.
சொல்லுங்க, என்ன கேட்க?
என்ன சொல்ல ஐயா? ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா தகுந்த ஒரு பதில சொல்லுவேன்.
ஏதோ பதில் சொன்னா அதுக்கு மாதிரி கேள்வியை நான் கேட்பேன்.
அப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கவா?
அப்ப நான் கேட்டுக்கிட்டே இருக்கவா?
சொல்லிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
கேட்டுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
உனக்கு கேட்கவே தெரியலையே, சொல்ல தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு சொல்ல தெரியலையே. அப்ப கேட்க தெரியாமையா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நீ என்ன கேட்ட?
இப்போ என்ன சொன்ன?
அப்ப நான் சொன்னதை நீ கேட்கலையா?
அப்ப நான் கேட்டது நீ சொல்லலையா?
நீ ஒண்ணுமே கேட்கலையே.
நீ ஒண்ணுமே சொல்லலையே.
ஏன் நிறைய சொன்னையா?
நீ நிறைய கேட்கலையா?
இங்க பாரு, சும்மா சங்கடத்துக்கு பிள்ளை பத்து வெங்கடாச்சலம்னு பேரு வச்சா அது வேற மாதிரி போயிடும்.
விடிய விடிய மானங்கட்ட முண்டைக்கு ஊருக்குள்ள வானம் வெடிக்க விட்டாங்களா? சர்ரு புரு சர்ரு புரு அது மாதிரி இருக்கும்.
ஒண்ணு சொல்லணும் இல்ல கேட்கணும். கேளுங்க சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க, ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டே இருந்தா யார் யா கேட்கறது, யார் யா சொல்றது?
அப்ப யார் யார் சொல்றது, யார் யார் கேட்கறது?
இப்படித்தான் ஒரு வவா வீட்டுக்கு போனவன் நீங்க தொங்கு நானும் தொங்குன்னு தொங்குன்னு நல்லா இருக்குமா?
விடிய விடிய ராமாயணம் கேட்டு விடிஞ்சோட சீதைக்கு யாரு சித்தப்பா கிட்ட கதையா இருக்கும் ஓங்கத.
இப்படித்தான் ஒரு பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பேசிக்கிட்டான. பைத்தியம் வைத்தியம் பார்க்கறதுக்காக வைத்தியர்கிட்ட போயிருக்கான். வைத்தியர் சொல்லியிருக்காரு, எனக்கு இருக்கிற பைத்தியம் தெரியாம நான் வைத்தியம் பார்க்க மாட்டேன் சொல்ல பைத்தியம். ஐயா நான் பைத்தியம் போக்கத்தான் வைத்தியம் பார்க்க வந்தேன், ஆனா வைத்தியம் பார்க்கிற உங்களுக்கு பைத்தியம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டான, யார் என்ன பேசுனாங்கன்னு புரியாம போயிடக்கூடாதுல்ல.
ஏன் சாமியே சைக்கிள் கேட்கும் போது பூசாரி புல்லட் கேட்டா விளங்குமாப்பா?
ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிக்க முடியாதவன் சொன்னானா காளை மாட்டை ஒத்த கையில நிப்பாட்டணும்னு. இவனால ஆட்டுக்குட்டியவே பிடிக்க முடியல, காளை மாட்டுல ஒத்த கையில நிப்பாட்டணும் சாத்தியமாய்யா?
இந்த நாய் கேட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு அடிச்சான்.
ஏன்னா ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாயால நக்கித்தானே குடிக்க முடியும் சொன்ன.
இந்த கழுதை தெரியுமா கற்பூர வாசனை?
கழுதைக்கு
தெரியுமா கற்பூர வாசனை?
அது என்ன கழுதைக்கு தெரியுமா?
கற்பூர வாசனை.
இப்ப கழுதையை பத்தி பேசுனீல, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு.
ஆமா ஆமா இருக்கு.
அது இருக்கட்டும். இப்ப கழுத படத்தை மாட்டி அதுக்கு கீழே ஒரு வாசகம் போட்டிருப்பாங்கல்ல,
என்னை பார் யோகம் வரும், யோகம் வரும்.
என்னை பார். இப்ப நான் கேட்கிறேன், கழுதையை பார்த்தா யோகம் வருமா?
ஏன் வராதா?
சரி யோகா வருது, அப்புறம் கழுதையை தெரு தெருவா பார்த்துக்கிட்டு தெரியும், கழுதை பால் கழுதை பால்.
சரி, நான் கேட்குறேன்,
யோகா வந்தா அவன் கழுதையை பார்த்துக்கிட்டு தெரியுமானா?
கழுதை வந்து யோகம் வர்றது ஆனா பெண்ணா?
எப்படி?
கழுதையில் யோகம் வர்றது ஆனா பெண்ணா?
கழு அப்படின்னா அழகு, தை என்றால் பெண்.
பெண்.
அழகான பெண்ணை ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு ஆண்மகனுக்கு துணை அப்படிங்கிறது வந்து அழகான பெண். அழகுன்னா இதுல உடல்லையா? கிடையாது. அந்த அழகு உள்ளத்திலே இருக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி சொன்னீங்க கழுதைக்கு தெரியுமாம் கற்பூர வாசனை.
கற்பூர வாசம்.
என கழுதைக்கு எத்தனை அறிவு அப்படின்னா ஐந்தறிவு ஜீவன். அந்த கழுதைக்கு அஞ்சறிவு உண்டு.
சரி.
ஐந்தறிவு கழுதை கற்பூர வாசனையை தெரிஞ்சு என்ன செய்ய போகுது? ஏன்னா அதற்கு விளக்கம் உண்டு. கழு அப்படிங்கிறது ஒரு வகையான புல், கோரை புல், புல் வகையை சார்ந்தது. ஏன்னா ஆதி காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த கழுங்கிற புல்லை அறுத்து அதை காய வச்சு அதுல பாயா தச்சு அதுல படுத்து தூங்குனாங்க.
சரி,
அன்னைக்கு அந்த புல்லை அறுக்கும் பொழுது அதுல இருந்து எந்த ஒரு வாசனை வராது. அந்த புல்லாகப்பட்டதை காய வைக்கும் பொழுது அதுல இருந்து எந்த ஒரு வாசனை வராது. அதே புல்லாகப்பட்டதை பாயாக தைக்கும் பொழுது அதுல இருந்து கற்பூர வாசனை வருமா? அதான் கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை.
தைக்க தைக்க.
இதுதான் உண்மையான பழமொழி. ஆனா இப்ப காலப்போக்குல கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு மாத்திட்டோம்.
ஆ,
ஏன்னா ஆடி காத்துல அம்மி பறக்கும்னு ஒரு பழமொழி உண்டு.
அம்மியும் நான் கேட்குறேன், கழுதைக்கு எத்தனை கால்?
என்ன? கழுதைக்கு எத்தனை கால் அப்படின்னா கழுதைக்கு ஒரு காலு.
5 கால்.
சரி, 8 காலு பூச்சிக்கு எத்தனை காலு?
8 கால் தான்.
சரி, பூனைக்கு எத்தனை காலு?
4 கால் தான்.
பூனைக்கு 6 காலு.
பூ நக்கியா? நல்லா நக்கித.
நான் கேட்கறது என்ன?
ஆ, நக்கி.
பூ, பூவை நக்கக்கூடியது எது?
ஆ,
அதுக்கு எத்தனை காலு?
6 கால்.
8 காலு பூச்சிக்கு 2 காலியா?
ஆ, 8 கால் தான். எப்படியா?
ஏன்? ஏன்னா சொல்லுக்குள் சொல் சூழ்ச்சமம் அப்படின்னு. இப்ப பாருங்க, ஒன்று, ஒண்ணுக்கும் கீழே முக்கால், முக்காலுக்கும் கீழே அரை, அரைக்கும் கீழே ஒன்றுக்குள்ள எத்தனை கால் இருக்கு?
சரி. ஆ, முக்கால், அரை, காலு. ஆ, 4 கால் இருக்கு.
4 கால்.
ஆ ஆ
அப்ப ரெண்டுக்குள்ள 8 கால். அப்ப 8 கால் பூச்சிக்கு 2 கால்னா அதுக்குள்ள அடங்குதா அடங்கலையா? சரி, இப்ப நான் கேட்கிறேன், கால் மேல கால் போட்டா என்ன ஆகும்?
ஆ, கழுதைக்கு 5 கால் எப்படி நான் கேட்டேன்.
ஏய், கழுதைக்கு ஒரு கால்னு சொன்ன என்ன மாற்ற சொல்லணும் அப்படின்னா 4 கால் சொல்ல, 5 கால் அப்படின்னா எப்படியா?
இருக்கும்ல.
எப்படி?
இங்க இருந்து பார்த்தா 4 கால் தெரியும்.
சரி
அந்த தூரத்துல இருந்து பாருங்க, நடுவில் ஒரு கால் திடீர்னு முளைக்கும்.
சரி, கால் மேல கால் போட்டா என்ன ஆகும்?
கால் மேலே கால் போட்டால் கால் வலிக்கும், வலிக்கும்.
காலு. சரி, ஏன்னா எந்த இடத்துல காலை போடணும், எந்த இடத்துல காலை எடுக்கணும் அப்படிங்கிற நுணுக்கங்கள் நிறைய உண்டு.
ஆ
ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் ஐயா ஒரு பாடல் எழுதியது உண்டு.
ஆ, என்ன?
மாடியிலே கால் எடுத்து மடியிலே விழுந்தேன் மாளிகைக்கு நன்றி சொல்லவோ. ஒரு பாடல் வரி உண்டு, எம்ஜிஆர் பாட்டு.
சரி சரி.
மாடியிலே கால் எடுத்து மடியில, மாடி அப்படிங்கிறத எழுதி அதுல துணைக்கால் எடுத்துட்டோம்னா மாடி, துணைக்கால் எடுத்துட்டா மடி.
மடி மடி.
அதான் மாடியிலே கால் எடுத்து மடியில விழுந்தேன் மாளிகைக்கு நன்றி சொல்லவோ. இது என்ன பாட்டு? பழைய எம்ஜிஆர் பாட்டு, பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும் இது என்ன பாட்டு, எந்த பாட்டினுடைய வரி அப்படிங்கிறது. அதே போல ஏன்னா துணை அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த துணை சரியில்லைன்னு வைங்களேன், வாழ்க்கையை அல்லோலப்பட்டு விடும்.
ஆ, சரி,
துணை அது எந்த இடத்துல காலை போடணும், எந்த இடத்துல காலை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய தெரிந்தவன்.
இருக்கு இருக்கு.
சரிங்க, சரி, இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, அப்ப யார் அப்படிங்கிற விஷயம் இருக்க வரும்பொழுது அடியன் யார் தெரியுமோ?
ஆ, சரி. நீங்கள் பேர், உங்கள் பேர்?
என் பேரு என் பேரை நீங்க கேட்கறீங்களா?
என்ன பேர்? அப்போ ரிப்பேரா?
ஏய், இப்ப என் பேரை வந்து நீங்க கேட்கறீங்க.
ஆமாம் கேட்குறேன்.
இப்ப என் பேரை வந்து நீங்க கேட்கறீங்கல்ல, என் பேரை நீ கேட்கிற அப்படின்னு என் பேரை உன்கிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
ஆ, உங்கள் பேரை வாங்கி நான் பைக்குள்ளையா போட்டு போனேன்.
இல்லையா? இப்ப என் பேரை கேட்டீங்களா?
உங்கள் பேர் என்னது?
என் பேரு என்னது இல்லையே.
உங்கள் பேர் என்னது?
அது எப்படி என் பேர் எப்படி ஒன்னதாக?
உங்கள் பேர் என்னது?
அப்படி கேளுங்க. ஏன்னா உங்களுடைய என்னுடைய திருநாமம் என்ன அப்படிங்கிறத கேட்கறீங்க.
ஆ வா விஷ்ணு சூர்யா
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா. அந்த வகையில் கலகப்பிரிய நாரதர் என்னுடைய திருநாமம்.
நாரதர். நிஜமா உண்மையாவா? நீங்க தானவா? நீதானா?
சத்தியமா நான் தாயா?
நீ நிஜமா?
சத்தியமாக பொய் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
நீங்க எவ்வளோ நாரதர் எவ்வளோ பெரிய ஆளு, நீங்க
மேலோக வாசி ஈரேழு 14 உலகத்தையும் ஒரு நொடியில் சுற்றி வரக்கூடிய தன்மை படைத்தவன்.
எவ்வளோ பெரிய மாக்கியான் மகான் மகன், எவ்வளோ பெரிய பிச்சைக்கார, பிச்சை கொடுக்குறவர், பிச்சை கொடுக்குறவர் எல்லாத்துக்கும்
டேய் அப்படி சொல்லியா? டேய், உலகத்திற்காக வாழக்கூடிய தன்மை படைத்தவன்.
நீங்கள்.
எனக்காக நான் வாழ்வது கிடையாது.
ஆ
நரை திரை பிணி மூப்பு சாக்காடு இந்த ஐந்திற்குமே அப்பாற்பட்டவன்.
நீங்கள் ஆ ஆ
ஆமையா, பிறப்பு என்பது கிடையாது, இறப்பு என்பது கிடையாது, பசி என்பது கிடையாது, தாகம் என்பது கிடையாது, உறக்கம் என்பது கிடையாது.
உங்களுக்கு இங்கே எதுக்கு வந்தீங்க
ஆமையா, எதற்காக வந்தேன் அப்படின்னா பல நன்மைகள் ஏற்படுத்துவதற்காக வந்தேன்.
நீங்கள்?
ஆமையா, என்னுடைய தொழில் என்ன அப்படின்னா கலகம் செய்வது.
தொழில் என்னது கலகமா?
கலகம் செய்வது.
பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்காது?
எதுக்கு?
காவல்துறை அதிகாரி ரெண்டு பேர்த்து ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள். போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு என்ன பண்ண வர?
எதுக்குயா?
காவல்துறை வந்தாங்கன்னா 4 அடி அடித்து கலகம் நல்லா இருக்க ஊரில் வேந்தம்பட்டியில் கலகம் பண்ண வந்திருக்காப்புல ஆளு தூக்கிட்டு போட்டோன்னு.
அட நாராயண நாராயண நாராயணா. ஆரம்பத்தில் கலகமாக இருக்கும், முடிகின்ற பொழுது நன்மையாகவே முடியும். அப்பேற்பட்ட வாக்கு அதிர்ச்சி படைத்தவன். ஐயா, நான் செய்யக்கூடியது கலகம், எந்த பிரச்சனையும் கிடையாது, நன்மைதான் நடக்கும்.
ஆனால் நாங்களும் கலகம் பண்ணுவோம்.
நீ எப்படி பண்ணுவ?
நாங்கள் கத்தி எடுத்து கலகம் பண்ணுவோம்.
நான் என்னுடைய புத்தியால் கலகத்தை உண்டு பண்ணுவேன், என்னுடைய அறிவால் கலகத்தை ஏற்படுத்துவேன், என்னுடைய சொல்லால் கலகத்தை உண்டு பண்ணுவேன், என்னுடைய அன்பால் கலகத்தை ஏற்படுத்துவேன்.
நாங்கள் அருவாள் எடுத்து கலகம் பண்ணுவோம். நாங்கள் கல் எடுத்து கலகம் பண்ணுவோம். நாங்கள் கம்பெடுத்து கலகம் பண்ணுவோம்.
ஐயா, எங்க போய் முடியும்?
எங்கள் கலம் எங்கே போய் முடியும் தெரியுமா? காவல்துறையில் போய் 4 மிதி வாங்கினா தான் நாங்கள் திருந்துவோம். ஏன்னா போதும் போதும்னு சொல்கிற 2 இடம் தான்.
என்னென்ன?
ஒன்று சாப்பாடு, குழம்பு போதும், சோறு போதும், ரசம் போதும், காய் போதும், கறி போதும்வாங்க.
சரி
இன்னொரு இடம் எங்கே தெரியுமா?
சரி சரி.
காவல்துறை அடி வாங்கும்போது ஐயா அடிக்க ஐயா ஐயா.
டேய், நீ நடிக்கிறத பார்த்தா ரொம்ப வாங்கியிருப்ப போல தெரியுதையா.
ஆமாம், போன வாரம் பொன்னமராய் பஸ் ஸ்டாண்டில் பொம்பளை கேஸில் நானும் இவரும் போயிருந்தோம்.
டேய், நாராயண நாராயண, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளுக்குமே அப்பாற்பட்டவன். ஐயா, நீங்க செய்யக்கூடியது சண்டை, நான் செய்யக்கூடியது கலகம். மூத்தோர் சொல்வாக்கு முதிர் நெல்லிக்காயும் ஒண்ணு அப்படின்னா ஆரம்பத்தில் கலகமாக இருக்கும், முடிகின்ற பொழுது நன்மையாகவே முடியும். ஐயா, கிடையாது.
அப்போ மண்ணாசை பொன்னாசை பொம்பளாசை, அப்போ 3 ஆசையும் இல்லை.
நாராயண நாராயணா, உன் வாசைக்கும் அப்பாற்பட்டவன்.
அப்போ 3 இல்லை.
டேய், மூன்று ஆசைகள் இல்லை,
அதான் ஆசை, எந்த ஆசையும் இல்லை,
மூன்று ஆசைகள் கிடையாது.
சுத்தமாக இல்லை அந்த ஆசை.
எது ஐயா? ஆசையே அலை போல் அப்படின்னு இருக்கான். அதை அளந்தெல்லாம் சொல்ல முடியாது.
சரி சரி, உண்மையிலே இல்லையா அந்த ஆசை?
கிடையாதுன்னு விட்டுருவேன். எதுயா?
தான்
துளி கூட கிடையாது.
நிஜமா இல்லை.
கையை நீட்டியா? சத்தியம் இல்லையா? இல்லையா?
இம்புடு கூட இல்லையா?
என்னது டேய் கிடையாதுங்கிற அப்புறம் சும்மா கிடையாதுயா.
இந்த புட்டோடு ஆசை இல்லை, கேட்டால் சொல்லுங்கள். சரி சரி, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
சரி,
சரி, வரும்போது யார் கூட சண்டை போட்டிங்களா?
கிடையா. சண்டை என்பது யாரோடும் செய்வது கிடையாது.
நீங்கள் போட்டிருக்கீங்க, எனக்கு தெரியும்.
கிடையாதுயா. எதாவது சொல்றியா?
யாரோ மண்டையில் அடித்து கொண்டே வீங்கிருக்கு பாருங்க.
அட நாராயணன், அதுக்கு பேர் என்ன தெரியுமாங்க?
என்னது
ஜடாமகுடம் என்ற பேரு. நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் அணிவது மணிமகுடம், என்னை போன்ற முனிவர்கள் அணிவது ஜடாமகுடம். யா,
இந்த ஜடாமோனம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு?
ஐவருக்கு உண்டு, அகத்தியருக்கு உண்டு, திருவள்ளுவருக்கு உண்டு, சிவனுக்கு உண்டு, பிரம்மனுக்கு உண்டு, எனக்கு உண்டு.
யார் யாரு? 1 2 3 4 5.
ஆமா, வேற யாரும் கிடையாது.
வேற பூலோகத்தில்
பூலோகத்தில் ஒருவருக்கு உண்டு.
யாரு?
யாருக்கு அப்படின்னா திருவள்ளுவருக்கு உண்டு, வேற யாருக்கும் கிடையாது.
வேற யார்கிட்டையும்? பூலோகத்தில் 3 பேர்கிட்ட இருக்கு.
கிடையாது. பூலோகத்தில் திருவள்ளுவருக்கு மட்டுமே உண்டு, வேற யா தம்பி இங்க பாரு, கதை இங்க பாரு, கதை தெரிஞ்சது மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
நீங்கள் ஒரு ஆளுன்றீங்க, சும்மா பொய் பேசாதீங்க. நீங்கள் ஏன்ட்ட சொல்லக்கூடாது.
பூலோகத்தில் திருவள்ளுவருக்கு மட்டுமே.
இந்த தெரிஞ்ச மாதிரி பேசுறது தெரியாம கை நீட்டுற பழக்கத்தை நாரதர் மாதிரி பேசு, ரவுடி பை மாதிரி பேசாம.
இங்க உனக்கு ஏ முகரை பேத்து போடுவேன். பூலோகத்தில் திருவள்ளுவருக்கு மட்டுமே உண்டு.
3 பேர்கிட்ட இருக்கியா? அப்போ நீ படிக்கலை, உனக்கு தெரியலை. என்ன புராணம்?
பூலோகத்தில் ஒருவருக்கு உண்டு, திருவள்ளுவருக்கு உண்டு நான் சொல்லிருக்கல.
நான் மொத்தம் 3.
மூவருக்கு உண்டுன்னா வேற யாருக்கு உண்டு?
திருவள்ளுவர் 1, ரெண்டாவது ரஜினிகாந்த், மூணாவது வடிவேலு.
சரி, அதுக்கு பேர் என்ன
கொண்ட
ஐயா? பெண்களும் தான் போடுறாங்க, பின் கொண்ட சைடு கொண்ட அப்படின்னு.
கும்பு
அதுக்கு பேரு கொண்ட, இதுக்கு பேரு ஜடாமகுடம் என்று பேரு.
இது
அதற்கு எதற்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கியா?
அது வேற இது வேறையா?
ஆமையா.
சரி சரி, ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு.
சரி
விடிய காலம் இங்கே ஒரு கல்யாணம்.
சரி,
மாப்பிள்ளை முன்னே நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்.
நான் மனதார செய்வன் ஐயா.
நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்போ அவன் மயிரை பிடுங்குறதா?
ஏ ஆசீர்வாதம்
அப்படி சொல்லுங்க. நான் செய்கிறேன்னா அப்புறம் அவன் எதுக்கு?
இல்ல, மனமகிழ்ந்து இருவரையும் செய்யக்கூடிய தன்மை படைத்தவன்.
ரெண்டு பேர்த்தையுமே செய்வீங்களா?
என்னையா?
சரியான மசக்காரியும் தெரியும். கல்யாணம் சாப்பாடெலாம் சைவம் தான், எல்லாமே வச்சாச்சு.
ம், சரி சரி.
பாயாசம் மட்டும் வைக்கலை.
அது ஒரு குறையா? இனிப்பு தாயை முதல்ல வைக்கணும்.
ஆனால் உங்களால் ஒரு உதவி பண்ணீங்கன்னா இந்த கிராமமே பாயாசம் சாப்பிடும்,
மனம் மகிழ்ந்து கொடுக்குற என்ன வேணும்?
வேறு ஒன்றுமே வேணாம். இதை குண்டுத்தீங்கன்னா கிண்டுற கரண்டியை காணாம். இதை 4 கிண்டு கிண்டிட்டு மட்டும் கொடுத்துட்றேன்.
எதை?
இந்தா மடியில் இருக்கிற பாயாசம் கிண்டுற கரண்டி.
அட நாராயண நாராயணதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன என்ன யாழு?
மகதியாள் என்று பேரு. மகதியாள்.
கொழுந்தியா நாத்துனா உன்னைய போட்டு ஏத்துனா.
டேய், என்னுடைய பாடலுக்கு மீட்டக்கூடிய இசை கருவி
என்ன பேரை கேட்டால் மதுனியா மதுனியான்னு
மதினியா கொழுந்தியா கிடையாதியா? மகதியாள் இசைக்கு மா முனிவன் மீட்டக்கூடிய இசை கருவியா?
மகதி.
ஆமையா,
அப்போ மகதி, மகதிங்கிறது ஆனா பெண்ணா?
ஆமா. இது பெண்ணு.
கேட்டுக்கிட்டீங்களா லட்சணத்தை? மண்ணாசை கிடையாது, பொன்னாசை கிடையாது, பொருளாசை கிடையாது, எதுவுமே ஆசை கிடையாது.
சரி
அப்போ நீ மடியில் ஒரு பொம்பளையை போட்டு நோண்டிக்கிட்டே திரும்ப நான் கேட்கக்கூடாதா?
ஐயா, இது என்ன உறவு முறை வேண்டும் அப்படின்னா, பெண்ணு எனக்கு என்ன உறவு அப்படின்னா தங்கச்சி முறை வேணும்.
தங்கச்சி அப்படியா? அப்போ வந்து எங்கள் கண்ணுக்கு
உங்க கண்ணுக்கு யாழாக தெரியும்.
சரிகம பத நிசா சாலிதப மகரீசா சரிகம ப கம பா பா தத ப மம ப ச சரி ரி கக ச சரி ரி கக மம ரி க ம ரி க க ம ப க க ம ம ப க க ம ம ப த த ம ம ப ப த த ம ம ப ப த த நி நி ப ப த த நி நி ப ப த த நி நி சா சா. என்ன ராகம்னு உங்களுக்கு தெரியும்? மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ
ராசாத்தி உன்னுடைய நேசம்
மானோடு நானும்
உறவாட வேணும்
மாறாது உன்னுடைய வாசம்.
இது மறையாத என்னுடைய
எங்கே நான் காண்பேன்
என் காதலை
கள்ளெல்லாம் மாணிக்க
கள்ளாகுமா கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
அந்தி வரும் நேரம்
வந்ததொரு ராகம் மோகம் இனி தீராதோ தாகம்.
பூவ எடுத்து ஒரு மாலை
கொடுத்து வச்சேனே சின்ன ராஜா
தோளுக்காகத்தான்
இந்த மாலை ஏங்குது.
கல்யாண
கச்சேரி எப்போது அப்படின்னு எல்லாமே ஒரே ராகத்தில் வரக்கூடிய பாடல்கள் நிறைய உண்டுங்க.
மாலை ரொம்ப சந்தோஷம். உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மதேவன்.
எங்க அப்பா நம்பி. உங்க அம்மா பேர் என்ன?
கலைவாணி.
எங்க அம்மா நங்கை மோனி.
சரி, இவ்வளவு நேரம் பேசுறீங்கல்ல, இருவர்னா யாராரு?
ஒருவருக்கு இருவர். காவல் என் தங்கை வள்ளி, பக்கத்துல குள்ளி.
நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
நம்பிராஜ மகன் வீரத்தவன். நீங்க என்ன சொன்னீங்க?
சரி கட்டும். உள்ள இருவர், ஒன்று கூட பிறவாத பெண்மகள் தங்கை வள்ளி, இன்னொரு ஆளு சரி, உங்க ஆளு சொன்னீங்களே.
வாமா. குள்ளி. இந்தா கூப்பிடுறேன். கூப்பிட்டு விடவா? ஏ
சுக்குப்படி வச்சிருக்கேன் மாமா.
ஆ
எட்டி கொஞ்சம் தள்ளி நில்லு மானே. உள்ளதெல்லாம் சொல்லி புட்டேன் நானே. கூட மானே.
சுக்குபடி வச்சிருக்க மானே.
சொக்குபடி வச்சிருக்க மானே.
தனியாக நான் படுத்தா தொந்தரவு பண்ணுதையா நினப்பு என நீங்க ஆதரிச்சா விட்டு ஓடுது தவிப்பு அறியாத சின்ன பொண்ணு.